காக்கும் கடவுளாக நம்ம எல்லாராலுமே போற்றி வணங்கப்படுபவர்தான் விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானின் அவதாரங்களில் ஒன்று தான் கிருஷ்ண அவதாரம். அந்த கிருஷ்ணர் பெருமாள் அவதரித்த நாளே கிருஷ்ண ஜெயந்தியாக நம்ம கொண்டாடப்படுறோம். அந்த வகையில் கிருஷ்ண ஜெயந்தி விழா அப்போ செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, செய்யவே கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. மதுரா நகரில் சிறையில் இருந்த வசுதேவர் தேவகி தம்பதிக்கு மகனாக பிறந்தவர்தான் கிருஷ்ண பரமாத்மா. கம்சனின் கொடுங்கோல் ஆட்சியிலிருந்து மக்களை காப்பாற்றுவதற்காக கிருஷ்ணர் அவதரித்ததாக புராணங்களில் கதை இருக்கு. வசுதேவர் தேவகிக்கு அவர் பிறந்தாலும் கூட யசோதையால் வளர்த்தெடுக்கப்பட்டார் அப்படிங்கிறதும் கதை. புராணங்களில் கிருஷ்ண பெருமான் ஆவணி மாதத்தில் வரும் தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்த நாளில் அவதரித்தார் அப்படிங்கிறது உண்மை. அதன் காரணமாக தான் பார்த்தோன்னா ஒவ்வொரு ஆண்டும் ஆவணி மாத தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளை நம்ம கிருஷ்ண ஜெயந்தியாக கோகுலாஷ்டமியாக கொண்டாடுவோம். அந்த வகையில் இந்த வருடம் ஆகஸ்ட் 16ஆம் தேதி கிருஷ்ண ஜெயந்தி வருதா, ஆகஸ்ட் 17ஆம் தேதி வருதா அப்படிங்கிற குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. தேய்பிறை அஷ்டமி ஒரு நாள்லையும் ரோஹிணி நட்சத்திரம் ஒரு நாள்லையும் வருவதால தான் இந்த ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அதாவது ஆகஸ்ட் 16ஆம் தேதி தேய்பிறை அஷ்டமி திதியும் அதற்கு அடுத்த நாளான 17ஆம் தேதி ரோஹிணி நட்சத்திரமும் வருது. ஆடி மாத கடைசி நாளான ஆடி 31ஆம் நாள் வரும் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வருது.